ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பாருங்கள், நாங்கள் வந்து இன்றைக்கி ஸ்கூல் டூருக்காக திருச்சி வந்திருக்கோம். அண்ணா அறிவியல் மையம் கோளரங்கத்துக்கு பசங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கோம். பாருங்கள், எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் உட்காந்துருக்காங்க பாருங்கள். டீச்சர்ஸ் எல்லாருமே உட்காந்துருக்கோம். வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். 10 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்களாம். 9:45க்கு டிக்கெட் தருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அண்ணா அறிவியல் மையம் கோளரங்கத்துக்கு வந்திருக்கோம் இப்போ பிள்ளைங்களை கூட்டிகிட்டு. இதெல்லாம் வேறு ஸ்கூல் பிள்ளைங்க.
ஆமோர் அவர்களுக்கு அன்பையும் அப்போலோ தொற்று நோயையும் அனுப்பி வைத்தார் என அன்றைய கிரேக்க மக்கள் மற்றும் துடுப்பு சிம்மம், செரிமானம் கன்னி, திமிங்கலங்கள் துலாம் ஆகிய விண்மீன் மண்டலங்களாலும் ஆளப்படுவதாக அறிவியல் பூர்வமற்ற கருத்துடன் இருந்தனர். அதே பால்வீதி தென் அமெரிக்க இந்தியர்களுக்கு பூமியில் கிடந்த ஓர் உள்ளீடற்ற அடிமரமாக தோன்றியது. மேலும் வானத்தில் ஒளிரும் நெருப்பு கங்குகளை ஒரு பெண் சிதறடித்த போது பால்வீதி உருவாகியதாக ஆப்பிரிக்க ஆதிவாசி மக்கள் நம்பினர். இப்போதெல்லாம் அனைத்து எண்ணங்களும் மாறிவிட்டன, வேறு மாதிரியாக ஆகிவிட்டது. நாம் நவீன கால மக்கள். வானம் சமன்பாடுகளாலும் தொழில்நுட்ப குறியீடுகளாலும் நிரப்பப்பட்டுள்ளது. பேரண்டம் மிகவும் பழமையானது என்பதை நாம் நன்கு அறிவோம். அது ஏறத்தாழ 1400 கோடி ஆண்டுகளுக்கு முன்பே தோன்றியது. மேலும் பேரண்டம் மிகப்பெரியதும் கூட. அதன் பிரம்மாண்டத்தை காண்கையில் மனிதகுல செயல்கள் ஒரு பொருட்டே இல்லை என தோன்றும் அளவுக்கு பெரியது. நீங்கள் பார்க்க போவது பேரண்டத்தை பற்றிய மனித ஆய்வுகளின் முடிவுகள். அறிவியல் பூர்வமற்ற நம்பிக்கைகளை மூட்டை கட்டி வைப்போம். அறிவியலை அதன் தூய வடிவில் காண உள்ளோம். பேரண்டம் மிகவும் பெரிய. ஒரு ஒளியாண்டு என்பது 10 லட்சம் கோடி கிலோமீட்டர் தொலைவு கொண்டது. அது சிறியதா அல்லது பெரிய அளவிலானதா? பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே உள்ள தூரம், அதாவது 15 கோடி கிலோமீட்டர்கள், உங்கள் கட்டை விரலின் அகலம் என்று கற்பனை செய்து கொள்ளுங்கள். அப்படியானால் ஒரு ஒளி ஆண்டு என்பது 1.5 கிலோமீட்டர் பயணமாக மாறும். எண்ணற்ற கட்டை விரல்கள் கொண்டு எண்ண வேண்டியதாகிவிடும். சூரியனுக்கு மிக அருகில் உள்ள நெருக்கமான விண்மீன் பிராக்சிமா சென்டாரி 4 ஒளி ஆண்டுகள் தொலைவில் உள்ளது. கட்டை விரல் அளவுகோலால் அளக்க முடியாது.
ஆனால் நாம் இன்னும் அதிகமாக பயணிக்கப் போகிறோம். நாம் தூரத்தை கட்டை விரல்கள் அல்லது ஒளி ஆண்டுகளில் மதிப்பிட்டாலும் பரவாயில்லை. மிகவும் துணிச்சலான ஆய்வாளர்கள் கூட பயணிக்க முற்படாத வகையில் அவர்களை விட நாம் மேலும் விரைவாகவும் உயரமாகவும் பறக்கப் போகிறோம்.
ஆ, யாரு?
நாம் நின்றுவிட்டோம். நீங்கள் எதையாவது பார்த்தீர்களா? ஒன்றுமில்லையா? பேரண்டத்தில் ஒரு பொதுவான இடம் அப்படித்தான் இருக்கிறது. பரந்த, இருண்ட மற்றும் மிகவும் குளிர்ந்த இருள். அண்டங்களின் இடைவெளியின் காணப்படும் நித்திய இருண்ட இரவுடன் ஒப்பிடும்போது நம் வானில் உள்ள விண்மீன்கள் அழகான நம்பிக்கை விளக்குகளாக தெரியும். நமது பால்வெளி அண்டம் அழகாக இருக்கிறது அல்லவா? தொலைநோக்கி இல்லாமல் இரவு வானத்தில் நீங்கள் காணக்கூடிய அனைத்து விண்மீன்களையும் உள்ளடக்கிய ஒரு விண்வெளி தீவு அது. அனைத்து நெபுலாக்கள், முழு சூரிய குடும்பம், நமது பூமிக்கோள் மற்றும் நிச்சயமாக நாம் மக்கள். இது போன்ற அண்டங்களுக்கு இடையேயான காட்சியை பெற நாம் பல லட்சம் ஆண்டுகள் பயணிக்க வேண்டும். இது நமது இல்லம். நமது பால்வெளி அண்டத்தின் விட்டம் 1,00,000 ஒளி ஆண்டுகளுக்கு மேல். புவிக்கும் சூரியனுக்கும் இடையே உள்ள தூரம் ஒரு கட்டை விரலின் அகலத்திற்கு சுருங்கிய மாதிரியில் உங்களுக்கு நினைவிருக்கிறதா? அத்தகைய அளவில் ஒப்பீடு செய்தால் நமது பால்வெளி அண்டம் கிட்டத்தட்ட நிலவு வரை விரிவடைந்திருக்கும். நமது பால்வெளி அண்டம் 5000 கோடி விண்மீன்களின் இல்லமாகும். காலை மூடுபனியில் ஒரு சிறிய தூசி போல் சூரியன் அதில் வட்டமிடுகிறது. இது காண கிடைக்காமல் முற்றிலும் மறைந்தே விடுகிறது. இங்குதான் எங்கோ அது இருக்கிறது.